திருச்சிற்றம்பலம். அருள் தரும் தேவகிரியமை உடன்ம பிரசனஞ்சுண்டேஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் திருவடிகள் போற்றி, நல்லோர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி, நானாசிரியர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்கள் அனைவரையும் திருவடியை வணங்கிக்கிற சுவாமி சிவா திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் உணர்த்திய சிவ நெய் என்ற தலைப்பில் நூற்றி எட்டு நாட்கள் ஒரு பயிற்சி வகுப்பாக உங்களிடத்தில் சந்தித்து பேசி வருகிறோம். திருமந்திரத்திலிருந்து முதல் பாடல். ஒன்று ஒன்று அவன்தானே, இரண்டு அவன் இன்னொருள், நின்றான் மூன்றினுள். அப்படி மூன்று வாக்கியங்களுக்கு நம்ம பார்த்துருக்கிறோம். இன்று பதினோராவது நாளாக நான்கு உணர்ந்தான் அப்படிங்கிற ஒரு செயல் வரிக்கு நாம் பொருள் பொருளை உணர போகிறோம். நான்கு உணர்ந்தான் சுவாமி, நான்கு உணர்ந்தான் சுவாமி. வந்து நான்கு நிலையில் உணர்ந்தார்னா எப்படி? அறம், பொருள், இன்பம், வீடு. அறம், பொருள், இன்பம், வீடு, வீடாக நான்காக இருக்கிறார் சுவாமி. சரியே, கிரியே, யோகம், ஞானமாக இருக்கிறார் சுவாமி. முக்தி, பதமுத்தி, அபரமுத்தி, பரமுத்தி என்ற நிலையிலும் இருக்கிறார். நான்கு வேதங்களாக சாமி உணர்ந்து நிற்கிறார். சுவாமி இப்படி நான்கு நிலையில இருக்கிறாரு. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என்று நான்கு திசைகளாகவும் இருக்கிறார். இப்படி அவரோட எல்லா நிலைகளிலும் அவர் சுவாமி நமக்கு திருவுருள் நமக்கு உணர்த்தி வருகிறார். அன்பர்கள், சரியே நிலையில் நின்று நாம் இறைவனுக்கு தொண்டு செய்ய வேண்டும். அதேபோல் கிரியே நிலையிலே இருந்து சுவாமிக்கு நாம் தொண்டு செய்து கொண்டு வர வேண்டும். அதே மாதிரி யோக நிலையில் இருந்து சுவாமியுடைய திருவுருளை நாம் உணர்ந்து இறையருளை பெற வேண்டும். ஞான நிலைக்கு வந்த பிறகு நாம் இறை அருளை உபதேசங்கள் பெற்று மக்களுக்கு நாம் உதவி செய்து வர வேண்டும். இப்படி நான்கு நிலைகளிலே நாம் சாமி நான்கு உணர்ந்தான் என்ற அந்த ஒரு வாக்கியம் மிக அற்புதமானது. சுவாமி இதிலெல்லாம் உணர்ந்திருக்கிறார். சுவாமி எப்பொழுதும் அடியார் உள்ளத்தில் இருக்கிறார். அடியார் பெருமக்களின் உள்ளத்திலே நடமாடும் கோயிலாக இருக்கிறார். இதில் சுவாமி மிக மிக அதிகமாக இருக்கும் இடம் அடியார் உள்ளத்துல தான் அதிகமாக இருக்கிறார். சுவாமி குருவாக இருக்கிறார், சுவாமி லிங்கமாக இருக்கிறார், சுவாமி அடியார் திருக்கோட்டத்தில் இருக்கிறார்.
அடியார் திருக்கூட்டத்தில் சுவாமி உணர்ந்து நிற்கிறார். அதை நாம் வந்து அடியார் பெருமக்கள் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இறைவனுடைய திருவருளை தினசரி நாம் திருக்கோயில் செல்வதன் மூலம்தான் நாம் உணர முடியும். இறைவன் திருவருளை தினசரி நமது குருமார்களை வணங்குவதன் மூலம்தான் உணர முடியும். இறைவன் திருவருளை தினசரி மெய் அடியார்களை தரிசனம் செய்வதன் மூலம்தான் கிடைக்கும். காலை, மாலை, இரவு என்று மூன்று நிலைகளை இறைவன் நின்றான் மூன்றினுள் என்ற வாக்கியத்திற்கு சந் சூரியன், சந்திரன், அக்னி என்ற மூன்று நிலைகளில் சாமி நிற்கிறார். அக்னினா நம்மளுடைய சாமியோட நெற்றிக்கண்ணு தான் அக்னி. நின்றான் மூன்றினுள், அது சூரியன், சந்திரன், அக்னி மூன்று நிலைகளிலும் சாமி இருக்கிறார். நின்றான் மூன்றினுள் நான்கு உணர்ந்தான். சரியாவில் அடியார் பெருமக்கள் பலகாலம் திருக்கோயில்களில் தொண்டு செய்து வர வேண்டும். திருக்கோயில் தொண்டு அப்படின்னா ஆலயங்களை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். ஆலயத்தில் ஒரு சின்ன பூச்சி, சின்ன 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 குப்பைகள் கிடக்கும். அதெல்லாம் எடுத்து நாம் நம்ம அதுக்கு அதுக்குரியான இடத்துல நம்ம போடணும். அதே மாதிரி ஆலயத்தில் தூய்மை செய்து மெழுகிட்டு நாம் கோலங்கள் போட வேண்டும். அதே மாதிரி ஆலயங்களை ஒற்றைகள் இருந்தால் அடித்து தூய்மை செய்து இருக்க செய்து வர வேண்டும். நமக்கு ஆலயத்தில் நாம் என்னென்ன தொண்டு உங்களால் முடியுமோ அந்த தொண்டுகளை செய்து வர வேண்டும். பழமையான சிவாலயங்களுக்கு சென்று நாம் உழவார பணிகளில் கலந்து கொள்ள வேண்டும். மாதத்தில் ஒரு முறையாவது நான் அன்பர்கள் நிறைய பேர் உழவார பணி செய்துக்கிட்டு வராங்க. மாதத்தில் ஒரு உழவார பணியில் அந்த திருக்கூட்டத்தில் சேர்ந்து நாம் உழவார பணி செய்துக்கிட்டு வரணும். ஆலயத்து ஆலய தொண்டுகள் மிக மிக முக்கியமாக இருக்குது. சரியாவில் அப் சரியாவில் திருப்ப பதிகளையும் நாம் பாடிக்கொண்டு வர வேண்டும். சரியான நிலையில் நாம் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு வந்து செஞ்சுக்கிட்டு வந்து சுவாமி அதில் நான்காக உணர்ந்தான். சாமி வந்து சரியாவில் நாம் தொண்டு செஞ்சிட்டு இருந்தால் நாம் சாமியை உணரலாம். சரியா தொண்டுகள் செய்து கொண்டும் சாமியை உணரலாம். அவர் உண நான்கா நான்கு உணர்ந்தான். நாம் உணரணும்னா சரியாகவே செய்யணும். சாமியை உணர்வதற்கு சா சரிய தொண்டுகளை செய்ய வேண்டும். ஆலயத்தில் தொண்டு செய்ய வேண்டும். அதே மாதிரி கிரியை நிலையில் இருக்கும்போது நம்ம குருநாதர்களை நாடி அதற்கான நம்ம சிவபூஜைகளை பெற்று நம்ம அன்றாடம் சிவபூஜை செய்து வர வேண்டும். அதே மாதிரி நம்மளுடைய பயிற்சி வகுப்பில் சொன்ன மாதிரி நம் மனதாலே சிவபூஜை செய்து வர வேண்டும்.
குரு குருநாதர்கள் உபதேசம் செய்த ஐந்து எழுத்துக்களை மனதில் நிறுத்தி சிவபூஜை செய்து வர வேண்டும். யோக நிலையில் சுவாமி சரியகிரிய யோகம், சுவாமிக்கு எல்லா விதமான பயிற்சி முறைகள் இருக்கிறது. திருமூலர் சொல்லியிருக்கிறார். அந்த யோகத்தில் நின்று சுவாமி தியானம் செய்து அவரோட ஐந்து எழுத்துக்களை நாம் தியானம் செய்து வர வேண்டும். அதே மாதிரி நாணம், இந்த சரியகிரிய யோகம் நிலை பெற்றால் நாணம் சுவாமியே வந்து நமக்கு தருவார். அந்த நாண நிலையில் நாம் இறைவனுடைய அற்புத பேராற்றல்களை உணர முடியும். இதை நாம் உணர்ந்து எல்லா விதமான செயல்முறைகளிலேயும் நாம் வந்து சிவத்தொண்டுகளை செய்து வர வேண்டும். அன்றாட செயல்கள் அத்தனையும் நம்மளுடைய ஒவ்வொரு செயல்களும் இருந்தாலும் அதை சிவபெருமான் தொண்டுகளை சார்ந்தே இருக்க வேண்டும். அன்பர்களுக்கு உதவி செய்து வர வேண்டும். அடியார் பெருமக்களுக்கு திருவமுது வழங்க வேண்டும். இப்படி நாம் எண்ணற்ற தொண்டுகளை நாம் ஆலயங்களில் திருக்கோயிலுக்கு நாம் மலர் கொண்டு போய் கொடுக்க வேண்டும். ஆலயங்களுக்கு தேவையான அபிஷேக பொருட்களை நாம் வாங்கி தர வேண்டும். இப்படி இப்படி என்னென்ன சுவாமிகளுக்கெல்லாம் என்னென்ன சின்ன சின்ன நம்ம நம்ம நம்மளுடைய வருமானத்திற்கு தக்கவாறு தொண்டுகளை செய்து வர வேண்டும். நம்மளுடைய வருமானம் ஒரு நாளைக்கு நூறுரூவா இருக்குதுன்னா அதில் நீங்கள் ஒரு அஞ்சு ரூபா சாமிக்கு செஞ்சுங்க, தொண்ணூத்தஞ்சு ரூபாயை உங்கள் குடும்ப செலவுக்கு பயன்படுத்திக்காங்க. அது மாதிரி சுவாமிக்கு ஒரு ஒரு நாள் வந்து மஞ்சள் பொடிகள் வாங்கி தரலாம். சாமிக்கு ஒரு நாள் வந்து பச்சரிசி மாவு வாங்கி தரலாம். அப்புறம் சுவாமிக்கு வந்து திருமஞ்சள் வாங்கி தரலாம். மூலிகை பொருட்களெல்லாம் பெற்று தரலாம். உங்கள் வருமானம் தக்கவாறு சுவாமிக்கு உதவி செய்து சாமிக்கு தேவையான சரியையிலிருந்து சாமிக்கு தேவையான அபிஷேக பொருட்களை வாங்கி தந்து திருக்கோயில்களில் நம்மளால் முடிந்த உழவாரப் பணிகளை செய்து அடியார்களிடத்திலே அன்பாக பழகி எந்த விதத்திலேயும் புறங்கூறாமல் இருந்து அன்பர்களிடத்தில் எப்பொழுதும் அன்பாகவே பழகி வர வேண்டும். எப்பொழுதும் சிவனானமாகவே நம்மளது தோற்றங்கள் இருக்க வேண்டும். தினசரி கண்ணாடி முன் நின்று தங்களை முதல முதல் சிவனடியாராக வணங்கி கொள்ள வேண்டும். சிவன் தங்களை முதல் மெ மெய்யன்பர்களாக வணங்கி கொள்ள வேண்டும். நீங்கள் நீங்கள் உங்களை கண்ணாடியில் பார்த்து சிவநெறியில் நின்றால்தான் அப்பொழுதுதான் உங்கள் மனம் நான் என்ற ஆணவ மலம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை இடத்தை விட்டு விலகி இறை அருளை பெறும். இது மாதிரி சூழ்நிலைகளில் அன்பர்கள் மிக கவனமாக செயல்பட்டு வர வேண்டும்.
சுவாமி நான்கு உணர்ந்தான். சரியே கிரியே யோகம் நாணமாகவும் வேதங்கள் நான்கிலும் இருக்கிறான் சுவாமி. வேதங்களில் நான்கிலும் இருக்கிறார் சுவாமி. இப்படிலாம் நான்கில் தான் இருக்கிறாருன்னா நம்ம சாமியில் ஒரு குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஒரு அமைப்புக்காக நம்ம சாமி நான்கிலையும் இருக்கிறார். சரிய கிரிய யோகம் அப்படின்னு அது ஒரு பதினாறு நிலைகளில் விரிஞ்சு விரிஞ்சிக்கிட்டு போகுது. சரியாவில் சரியே, சரியாவில் கிரியே, சரியாவில் யோகம், சரியாவில் நாணம் அப்படின்னு, அப்புறம் கிரியேவில் சரி அப்படின்னு ஒரு பதினாறு நிலைகள் இருக்குது. அதெல்லாம் மிகப்பெரிய நம் இந்த ஞான கடல். ஆனால் எல்லா இடத்துலையும் சாமி திருவருளை உணர்ந்து கொள்ள தான் சொல்கிறாங்க. பதிகங்கள் அனைத்துமே எங்கே போய் என்ன சுற்றி வந்தாலும் சுவாமி திருவருள், திருவருளுக்கு திருவருளை பெறுவதற்கு தொண்டு செய்ய வேண்டும். நம்மளுடைய நம் நாம் எவ்வளோதான் நாம் சிவனடியாராக இருந்து திருநீர் திருநீரும் உத்ராஜம் அணிந்து கொண்டாலும், நாம் அணிந்து கொண்டு அந்த நிலையில் இருந்தாலும் நாம் அன்றாடு செய்கின்ற தொண்டுகள் தான் இறை இறைவனுடைய அன்பிற்கு நாம் இடமாக பெறுகிறோம். தினசரி அடியாருக்கு சிவ குரு குருவுக்கு செய்கின்ற தொண்டு, லிங்க திருமேனிக்கு நாம் செய்கின்ற தொண்டு, திருக்கூட்டத்திற்கு அடியார்களுக்கு நாம் செய்கின்ற தொண்டு, இது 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 எல்லாமே தான் நம்மளுடைய சுவாமி நம்மளுடைய திருவுள்ளத்திற்கு, நம்ம அவருடைய திருத்தொண்டுக்கு, நாம் அவர் அன்பிற்கு நாம் இர இரண்டரம் கலப்பதற்கு துணையாக நிற்கிறது. அடியார் பெருமக்கள், உங்களுக்கு மனம் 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 நெருங்கிய அன்பர்களிடத்திலே எப்பொழுதும் சிவபெருமானுடைய அன்பினை பற்றி பே பேசிக்கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலைகளிலும் நாம் தவறான சிந்தனைகளுக்கு செல்லக்கூடாது என்று இந்த சுவாமி வந்து நான்கு உணர்ந்தான் அப்படிங்கிற நிலையில் அறம் பொருள் இன்பம் வீடாக, அறம் பொருள் இன்பம் வீடாக இருக்கிறார். சுவாமி வந்து நான்கு வேதங்களாக இருக்கிறார். சுவாமி முத்திய மு முதல்ல முத்தி, பதமுத்தி, அபரமுத்தி, பர அபரமுத்தி, பரமுத்தி அப்படின்னு நான்கு முத்தி நிலைகளில் நமக்கு சாமி த அவர் வராரு. இது போல் பல சுவாமியோட செய்திகள் இருக்கிறது. மீண்டும் நாமே ஐந்து வென்றான் என்ற சிந்தனையில் இந்த திருமந்திரத்தில் முதல் பாடலுக்கு ஐந்து வென்றான் சுவாமியோட பதிகத்தை நாம் நாளைக்கு பார்க்கலாம். சிவா திருச்சிற்றாம்பலம், தில்லையம்பலம். அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலையும் இறைவனை விட்டு பிரியக்கூடாது. எந்த துன்பம் வந்தாலும், யார் கேலி செய்தாலும் கிண்டல் செய்தாலும் இறைவன் திருநாமத்தை சொல்லி கொண்டு இருக்க வேண்டும். எப்பொழுதும் திரு நெற்றியில் திருநீர் அணிந்திருக்க வேண்டும். ருத்ராஜகம் அணிந்திருக்க வேண்டும். பற்றற்ற வாழ வேண்டும். எந்த பொருள்களின் மீதும் பற்று இருக்கக்கூடாது. யாரிடத்திலும் பொருள்கள் பொருளுக்காக அன்புப்பட்டு கிடக்கக்கூடாது. நாம் நாம் எவரிடத்திலையும் எதையும் எதிர்பார்க்க கூடாது. எப்பொழுதும் நாம் சிவத்திடம் சிவ சிவபெருமான் திருவடியை மட்டும் நினைத்து கொண்டிருக்க வேண்டும். யாரிடத்திலும் எப்பொருளுக்கும் நாம் ஆசைப்படக்கூடாது. நமக்கு இறைவனுடைய திருவருள் மட்டும்தான் வேண்டும். இறைவன் திருவருள் தான் நமக்கு வேண்டும் என்ற ஒரு அன்போடு நீங்கள் வாழ்ந்து கொண்டு வாருங்கள். மேலும் த வகுப்புகளில் பயிற்சியில் நாம் சில தகவல்களை சிந்திக்கலாம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். திருச்சிற்றம்பலம்.